பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5.
இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஞானவேல் வழங்க கேட்கலாம். ஞானவேல், வணக்கம். டிட்வா புயலின் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் 16 கிராம மக்கள் மீன்பிடி படகுகளை கடற்கரை ஓரத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதனால் அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். டிட்வா புயல் காரணமாக சீர்காழி அருகே கடலோர கிராமங்கள்ல கடுமையான கடல் சீற்றம் ஏற்பட்டு வருகிறது. இதனால் மீனவ கிராமத்தினர் ஐந்தாவது நாளாக இன்றும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை. மாவட்ட நிர்வாகம் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் டிட்வா புயல் முன்னெச்சரிக்கையாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குறிப்பாக மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள கடலோர மீனவ கிராமங்களான பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையார், சூளையார், தொடுவாய், வானகிரி உள்ளிட்ட 16 மீனவ கிராம மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் அவர்களது 10,000க்கும் மேற்பட்ட பைபர் படகுகள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மற்றும் நாட்டு படகுகள் எனப்படும் கட்டுமரங்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக படகு அணையும் தளத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த பழையார் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மட்டுமே சுமார் 6,000 மீனவர்கள் இன்று ஆறாவது நாளாகவே இன்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை என்றுதான் கூற வேண்டும். கடந்த சில நாட்களாக கனமழை மற்றும் முன்னெச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருந்து வந்த நிலையில இந்த டிட்வா புயல் மற்றும் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகமும் மறு உத்தரவு வரும் வரை மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் தங்களது படகுகள், மீன்பிடிக்கும் வலைகள் மற்றும் அதன் உபகரணங்கள், கருவிகள் ஆகியவற்றை பாதுகாப்பாகவும் மேடான பகுதிகளில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மீனவர்கள் கிராம மக்களுக்கும் மீனவர்களுக்கு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன்படி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் உள்ளனர். இந்த கடந்த 6 நாட்களாக மீன்பிடிக்க செல்லாமல் மீனவர்கள் இருந்து வரும் நிலையில் இந்த மீன்பிடி, அதாவது பழையாறு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மட்டும் நாள்தோறும் பல கோடி பல கோடிக்கு மீன்பிடி ஏற்றுமதி நடைபெறுகிறது. அதாவது இந்த பழையாறிலிருந்து பிடிக்கப்படும் மீன்கள் மற்றும் கருவாடுகள் ஆகியவை கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தற்போது இந்த கனமழையினால் இந்த மீன்பிடி வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.